storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். மகாபாரத பாத்திரங்கள் பேசப்படுற போதெல்லாம் நமக்கு பெரும் வரவேற்பு கிடைக்குது. காரணம் என்ன அப்படின்னா, வியாசர் அதை படைத்த பிறகு காலங்காலமாக அதில் சேர்க்கப்பட்ட பல செய்திகள் மகாபாரதத்துக்கு ஒரு பெரும் உருவத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். மகாபாரத பாத்திரங்களுள் பலருக்கு தெரியாத பாத்திரம் என்று ஒன்று இருக்குமானால் அது யார் என்றால் சிகண்டி. இந்த கதையை நான் நேரடியாக சொல்லாமல் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பீஷ்மர் போர்க்களத்துக்கு வர்றார். 10ஆம் நாள் போர்க்களம்னு வச்சுக்கோங்களேன். அவரை போரில் சந்திக்க வந்த அர்ஜுனனுக்கு முன்னால் ஒருவர் நிற்கிறார். அவனை பார்த்த உடனேயே வில்லை எடுக்க தயங்குகிறார் பீஷ்மர். அதோடு மட்டுமில்லை, போர் தொடங்கிவிட்டது. தயங்கி தயங்கி போர் செய்கிறார் பீஷ்மர். அர்ஜுனன் சரமாரியாக அம்புகளை பீஷ்மர் மீது அந்த ஒருவனை முன்னிறுத்தி கொண்டு பொழிகின்றான். அவனும் சில அம்புகளை விடுகின்றான் பீஷ்மர் மீது. 10ஆம் நாள் போரில் பீஷ்மர் வீழ்ச்சி அடைகிறார். யாராலும் வெல்ல முடியாத பலமுடையவனாகவும் நினைத்த போது உனக்கு மரணம் வரும் என்ற வரமுடையவனாகவும் விளங்கியவர் பீஷ்மர். இந்த வரத்தை தந்தவர் அவருடைய தாயாகிய கங்காதேவி. அப்படிப்பட்ட பீஷ்மரை அர்ஜுனன் வீழ்த்துவதற்கு யாரை அழைத்து வந்தான்? அந்த பாத்திரத்தை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஆம், அந்த பாத்திரத்தினுடைய பெயர் சிகண்டி. சிகண்டி யார்? ஒரு கேள்வி கேட்கிறோம். அதாவது இது கொஞ்சம் முன்கதை போக வேண்டியிருக்கிறது. எப்படி என்றால், சந்தனு மகாராஜாவினுடைய மகனாகிய பீஷ்மர் தன் தந்தைக்காக, அவருடைய மறுமணத்திற்காக தான் திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக வாழ்கிறார். சத்தியவதியினுடைய மகன்களாக பிறந்தவர்கள், அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், அவர்கள் மூலம் வாரிசுகள் கிடைக்க வேண்டும். அப்படி திருமணத்திற்கு பெண் தேடுகிற போது தன்னுடைய சகோதரனாகிய விசித்திர வீரியனுக்காக பீஷ்மர் பெண் தேடி போகிறார். காசி நகரத்து மன்னனுக்கு 3 பெண்கள், அம்பிகை, அம்பாலிகை, அம்பா, 3 பேர். இந்த 3 பேரும் அங்கே சுயம்வரத்திலே நிற்கிறார்கள். இந்த சுயம்வர நிகழ்ச்சியின் போது மன்னர்களெல்லாம் அவர்களுடைய அந்த பெருமைகள் சொல்லப்பட்டு பெண்கள் அவர்களை தேர்ந்தெடுத்து மணம் செய்து கொள்ளலாம் என்ற முறை இருக்கிறது.
இப்படிப்பட்ட நேரத்தில் பீஷ்மர் புயலென புகுந்து அத்தனை மன்னர்களை வீழ்த்திவிட்டு 3 பேரை மட்டும், அதாவது அந்த பெண்கள் அம்பிகை, அம்பாலிகை, அம்பா, 3 பேரை கவர்ந்து கொண்டு வருகிறார். அப்போது அவர்களை விரட்டி வருகின்ற மன்னர்களில் ஒருவனுடைய பெயர் சால்வன். அவன் விடாமல் துரத்தி வருகிறான். அவனையும் விரட்டி அடிக்கிறார் பீஷ்மர். இப்போது 3 பெண்களை கொண்டு வந்த பிறகு அவர்களில் ஒருத்தியாகிய அம்பா சொன்னால், என்னை தொடர்ந்து வந்தவன் தான் என் காதலன், அவனையும் நீங்கள் விரட்டி விட்டீர்கள், எனக்கு இந்த திருமணத்தில் சம்மதம் இல்லை என்றாள். இதை கேள்விப்பட்ட விசித்திர வீரியன், சரி இந்த பெண்ணை அனுப்பிவிடுவோம் என்று சொல்ல அந்த பெண்ணை திரும்ப அனுப்புகிறார்கள். அப்படி போன அம்பா அங்கே அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். நான் தோற்றுவிட்டேன், வெற்றி பெற்று அவர்களுக்கு தான் நீ சொந்தம், போ என்று அனுப்புகிறான். திரும்ப வருகிறாள். பீஷ்மர் திரும்பி அனுப்புகிறார். அவன் மறுக்கிறான். இப்போது அவள் ஒரு கேள்வி கேட்கிறார் பீஷ்மரை பார்த்து, நீரும் பிரம்மச்சாரி தானே, இளவரசர் தானே, என்னை கவர்ந்து வந்தவர் தானே, நீரே என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். உடனே பீஷ்மர் சொன்னார், நான் திருமணமே செய்து கொள்வதில்லை என்று சபதமேற்றிருக்கிறேன், பிறகு எதற்கு இந்த வேலையை பார்த்தீர்? உங்களுக்கு திருமணம் வேண்டியதில்லை என்பதற்காக உங்கள் தம்பிக்காக இந்த மாதிரி செய்யலாமா என்று நடுத்தருவில் நின்று கதறி அழுகிறாள். இப்போ நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, அம்போன்னு விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி, அவள் தான் அந்த அம்பா. அம்போ அப்படின்னு சொல்கிறோம்ல, அம்போன்னு விட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, அவள் தான் அம்பா. அவளுடைய அழுகை தான் பாரதத்தினுடைய முதல் அழுகை. இது ரொம்ப பின்னாடியெல்லாம் பாஞ்சாலி எழுதால் மற்றவர்கள் எழுதார்கள் என்றெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இந்த இடத்துல முதல்ல கைவிடப்பட்ட பெண் யாருன்னு கேட்டால் அம்பா தான். அவள் என்ன பண்ணுறா, உடனடியாக போய் பரசுராமரை போய் பார்க்குறா. பார்த்து நீங்கள் பீஷ்மருக்கு பாடம் கற்பிக்கணுங்கிறா. அவர் கொஞ்சம் தயங்குறார், என்னுடைய மாணவராயிற்றே அப்படிங்கிறார். ஆனாலும் பரவாயில்லைங்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. பீஷ்மர் ஆசிரியரை பணிந்து தாங்கள் தலையிடக்கூடாதுங்கிறாரு, அவரும் போயிடுறார். இந்த பெண் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குமரக்கடவுளாகிய சுப்பிரமணியரை நோக்கி தவம் இருக்கிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், இந்த பிறப்பில் உனக்கு இந்த வாய்ப்பில்லை, நீ மறுபிறப்பில் வேண்டுமானால் பீஷ்மரை கொல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அதற்கான வழியும் சொல்லிவிட்டு செல்கிறார். அதன்படி அவள் தீயில் விழுந்து மறைந்து விடுகிறாள். மறுபிறப்பில் எங்கே பிறக்கிறாள், அதுதான் ஆச்சரியம். மறுபிறப்பில் துருபத மன்னன் தன்னை அவமானப்படுத்திய துரோணரை வீழ்த்துவதற்கு ஒரு பிள்ளையையும், தன்னை தோற்கடித்து வெற்றி கண்ட அர்ஜுனனுக்கு தருவதற்கு ஒரு பெண்ணையும் பெற வேண்டும் என்று நினைக்கிறான். ஒரு ஆண்மகனையும் பெண்மகனையும் பெற வேண்டும் என்று புத்திரகாமேஸ்வரி யாகத்தை செய்து அதன் மூலம் உள்ளிருந்து வெளிவருவோர்தான் திஷ்டத்யுமனும் பாஞ்சாலியும். சிகண்டியும் அங்குதான் தோன்றுகிறார். சிகண்டியும் தோன்றுகிற போது அவள் பெண்ணாகத்தான் திரும்பவும் தோன்றுகிறாள். அப்போது இதற்கு முன்பாக கூட ஒரு செய்தி சொல்லுவார்கள். என்ன என்று கேட்டால், முருகப்பெருமானிடம் அந்த மாலையை பெற்றுக்கொண்டு, இந்த மாலையை அணிந்து கொண்டவர்கள் பீஷ்மரை வெல்லலாம் என்று சொல்லி அதை கையில் வைத்துக்கொண்டு பலரை சென்று பார்க்கிறாள். யாரும் அந்த மாலையை பெற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். துருபத மன்னனுடைய வீட்டு நிலையிலே அந்த மாலையை தொங்க விட்டு விட்டு போய்விடுகிறார். இப்போது இந்த கதைக்கு வருவோம். சிகண்டி இங்கு பிறந்து விட்டாள். அப்படி பிறந்தவள் வளர்ந்து வருகிறாள். ஒரு நாள் விளையாட்டாக இது என்ன மாலை என்று தான் போன பிறப்பில் போட்ட மாலையவே எடுத்து தன் கழுத்திலே போட்டுக்கொள்கிறாள். இதை கண்டு பயந்து போன துருபதன், நீ உடனடியாக இங்கிருந்து சென்று விடு, இல்லையென்றால் நாம் பீஷ்மரின் பகையை சம்பாதிக்க வேண்டியிருக்கும் என்று சொல்ல, அவள் சென்று அங்கு ஒரு யட்சனிடத்திலே வேண்ட அவன் ஆணாக அவளை மாற்றி அனுப்புகிறான். அந்த சிகண்டி தான் ஆணாக மாறி இங்கே மீண்டும் துருபதனுடைய அரண்மனைக்கு வந்தவுடன் அவன் மகனாக ஏற்றுக்கொள்கிறான். இந்த சிகண்டியை முன்னிறுத்தி கொண்டுதான், சிகண்டி இருந்தால்தான் பீஷ்மரை வீழ்த்த முடியும் என்பதை கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கிறார். அதன்படி துரோணரை வெல்வதற்கு திஷ்டத்யுமனும் பீஷ்மரை வெல்வதற்கு சிகண்டியையும் தயார் செய்து கொண்டு யுத்தத்துக்குள் இறங்குகிறார்கள். அதனால்தான் சிகண்டியை பார்த்த உடனே திகைத்து போகிறார் பீஷ்மர். நம்மால் கவரப்பட்டவள், கைவிடப்பட்டவள், மறுபிறப்பில் வந்திருக்கிறாள், ஆயினும் இவள் பெண்ணே என்று சொல்லி அம்பு தொடுக்க மறுக்கிறாள். அதோடு மட்டுமில்லை, இந்த அம்பு அர்ஜுனனுடையது, இந்த அம்பு அர்ஜுனனுடையது, சிகண்டியுடைய அம்பு இல்லை என்று மறுத்து கொண்டே வருகிறார். உயிர் போகிறது 18ஆம் நாளுக்கு பிறகுதான். ஆனால் அந்த இடத்திலே அவர் தோற்றுப்போக காரணமாக இருந்தது சிகண்டி தான் என்றால், பின்னால் போர்க்களத்தில் அஸ்வத்தாமன், துரோணனுடைய மகனாகிய அஸ்வத்தாமன் தான் சிகண்டியை கொள்கின்றான். இந்த சிகண்டியினுடைய கதைதான் தமிழகம் முழுவதும் பேசப்படுகிறது, தென்னாடு முழுவதும் பேசப்படுகிறது. நான் சமீபத்தில் இந்தோனேஷியா போய் வந்தேன், அங்கும் இந்த கதைகள் சொல்லப்பட்டு வருகின்றன என்று சொன்னால், சிகண்டி என்கின்ற பாத்திரத்தினுடைய அந்த சோகம், அந்த பழிவாங்கும் நோக்கம், அதன் மூலமாக பாரத போர் நடந்த வரலாறு இத்தனையும் சிகண்டியின் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது. சிகண்டியை வைத்து ஒரு குறும்படம் எடுக்கலாம் அல்லது ஒரு தொடரே எடுக்கலாம். மகாபாரத பாத்திரங்களுள் மறக்க முடியாத பாத்திரம் சிகண்டி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.